Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, Gold rate வந்துட்டு இந்த ஒன் வீக்காக குறைஞ்சிட்டே இருக்குது. நிறைய பேர் கேட்குறீங்க, இப்போ நகை சீட்டு கட்டலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. நகை சீட்டு கட்டுறதுனா கண்டிப்பாக இப்போ நீங்கள் கட்டிடலாம். நான் வந்து என்னோட நகை சீட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு கட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ போன அதாவது எப்படி கட்டிகிட்டு இருக்கேன்னா, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளெக்சிபிளாக கட்டலாம் அப்படின்னு சொன்னதுனால இப்போது நேற்றுக்கு ஒரு நாள் கட்டினேன், இன்றைக்கி ஒரு நாள் ஒரு பேமெண்ட், நேற்றுக்கு ஒரு 5000 ரூபாய், இன்றைக்கி ஒரு 5000 ரூபாய், அந்த மாதிரி நான் பேமெண்ட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒன் மந்த்துக்கான பேமெண்ட் தான் பண்ணணும்னா இந்த மாதம் இன்னைக்கு கூட நீங்கள் பே பண்ணலாம். இன்றைக்கெல்லாம் Gold rate ஒரு கிராம் 8610 அப்படி இருக்குது. அதுவே நீங்கள் டிஜிகோல்டில் பே பண்ணுறீங்க அப்படின்னா இன்றைக்கி நீங்கள் 8200 போட்டால் கூட ஒரு கிராம் எடுக்க முடியும். ஆக்சுவலாக Gold rate வந்து பார்த்தீங்கன்னா 8610. ஆனால் இன்னைக்கு நீங்கள் வந்து 8200 டிஜிகோல்டு ஆப்பில் போட்டீங்க அப்படின்னா ஒரு கிராமே 8200க்கு எடுக்கலாம். ஏன்னா அந்த பேலன்ஸ் இருக்க 400 ரூபாய் வந்துட்டு நமக்கு பெனிஃபிட்டை சேர்றதுனால ஒரு கிராம் அந்த இது வந்து ஆட் ஆகிடும். ஆக்சுவலாக நம்ம 8200 போடுறதுக்கு 950 மில்லிகிராமே என்னமோ கிடைக்குன்னு நினைக்கிறேன். பேலன்ஸ் 50 மில்லிகிராம் அந்த 400 ரூபா பெனிஃபிட்டாக நமக்கு கிடைக்குது பார்த்தீங்களா, அதில் ஆட் ஆகிரும். அப்படி தான் நான் போட்டிருக்கேன். நான் வேணா உங்களுக்கு அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடிஞ்சுன்னா அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். 8200 ரூபா போட்டு ஒரு கிராம் ஆட் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து டிஜிகோல்டில் கோல்டு சேவிங்ஸ் பண்ணுங்கள். ஸோ நல்ல ஒரு கிராம்ஸ் ஏறும், நமக்கு ரேட்டுமே வந்து Gold ரேட்டுமே கம்மியாக தெரிகிற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாச்சும் ஜுவல்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா வீட்டில் வச்சுட்டு உங்களால் திருப்ப முடியும் அப்படின்னா இந்த டைம் நீங்கள் கொண்டு போய் டெபாசிட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை நான் நகை சீட்டை மொத்தமாக கட்டி முடிக்கிறதுக்கு எனக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா மாதம் மாதம் நகை சீட்டு கண்டிப்பாக கட்டிகிட்டு இருப்பீங்க. ஸோ இன்னும் வரும் காலத்துலேயும் கண்டிப்பாக Gold rate ஏற தான் போகுது. கம்மியாகுன்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப கொஞ்சமாக தான் கம்மியாகும். பட் ஏற போகிறதுங்கிறது அதிகமாக இருக்கும். மாதம் மாதம் கட்டும்போது நமக்கு வந்து கிராம்ஸ் குறைய தான் போகுது, கூட போகிறது கிடையாது. ஏன்னா அந்த அளவு பார்த்தீங்கன்னா Gold rate increase ஆக போகுது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம்னா, உங்ககிட்ட ஒரு நகை இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த நகையை கொண்டு போய் அடகு வச்சுட்டு இப்போ எப்படி இப்போ ஜனவரியில் போட்டிருக்கீங்க அப்படின்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே 5 மாதம் நீங்கள் எப்படியும் கண்டினியூவாக சீட்டு கட்டியிருப்பீங்க. பேலன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு 6 மாதம் இருக்கும். ஸோ 6 மாதம்ன்றப்போ ஒரு 10,000 ரூபாய் சீட்டு போட்டிருந்தா கூட உங்களுக்கு 60,000 ரூபாய் இருக்கும். அப்போ அந்த 60,000 ரூபாய் எப்படி ரெடி பண்ணலாம்னா, நீங்கள் வந்து ஒரு நகையை வந்து அடகு வச்சு 60,000 ரூபாய் ரெடி பண்ணி அந்த அமௌண்ட்டை கொண்டு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா நகையை வந்து ஃபுல்லாக முடிச்சிட்டிங்க அப்படின்னா திரும்ப இந்த நகையை எப்படி திருப்புறதுன்னு கேட்பீங்க. ஸோ மாதம் மாதம் நம்ம இங்கே நகை சீட்டு பே பண்ணுறது இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து நாங்கள் ஃபுல்லாக பே பண்ணி வச்சுட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதம் மாதம் கட்டுற அமௌண்ட்டை நகைக்கு கட்டி நீங்கள் நகையும் திருப்பின மாதிரி இருக்கும். ப்ளஸ் நீங்கள் இங்கே மொத்தமாக கட்டினால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம் மில்லிகிராம்ஸ் கூட கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது நம்ம வந்துட்டு ஒரு 100 மில்லிகிராம் 200 மில்லிகிராம் எக்ஸ்ட்ராவே கிடைக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி மெத்தடை யூஸ் பண்ணும்போது பெனிஃபிட்டாக இருக்கும். இப்படி நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். Gold rate குறையிறது நிறைய பேர் நோட் பண்ணி வைக்கிறது எப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக அதை வந்து நம்ம நோட் பண்ண முடியாது, நியூஸில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். நியூஸ் வந்து பார்க்க முடியாதவங்க உங்களுக்கு வந்து நீங்கள் எங்கே நகை சீட்டு போட்டிருக்கீங்களோ அங்கே வந்து ஆப் வச்சுருப்பாங்க. அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ஃபோனை வந்துட்டு ஆன் பண்ணும்போது உங்களுக்கு டிஸ்பிளேல வரும் Gold rate குறைஞ்சிருக்கு, Gold rate கூடியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எனக்கு தங்கமயிலில் வந்துட்டு நான் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன், பீமாவில் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டு ஆப்புமே எனக்கு இருக்கிறதுனால எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா டக்குன்னு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணாலே வந்துடும். ஆனால் நான் என்ன பண்ணுவேன்னா இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல்லலாம் வந்து ஃபாலோ பண்ணுறேன். அப்படிங்கிறப்போ எனக்கு ஒரு 9 o'clockலேயே வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். நான் வந்து ஃபோனை வந்து யூஸ் பண்ணும்போது தெரிஞ்சு போயிடும் Gold rate குறைஞ்சிருக்கு அப்படின்னு. அப்படி நான் வந்து தெரிஞ்சுக்கிறதுனால நான் என்ன பண்ணுவேன்னா 9 o'clock இது தெரிஞ்சுக்கிற விஷயம் இப்போ இங்கே வந்து ஆப்பில் வந்து 10:30க்கு மாற்றுவாங்க, இல்லைன்னா 9:30க்கு மாற்றுவாங்க. பீமால 9:30க்கு மாற்றுவாங்க, தங்கமயில 10:30க்கு தான் Gold rate change ஆகும். அதுக்கு முன்னாடி வரையும் என்ன இருக்கும், இப்போ எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம்னா Gold rate வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 8800 இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நியூஸில் வந்துட்டு ஒரு 8700 ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 9 o'clock போல் நமக்கு நியூஸ் வருது. ஆனால் இங்கே தங்கமயில் டிஜிகோல்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா 8800 தான் 10:30 வரையும் இருக்கும். இப்போ நம்ம பே பண்ணாலும் 8800க்கு தான் பே பண்ணணும். அப்போ வெயிட் பண்ணி இருந்துட்டு 10:30க்கு அப்புறம் ரெஃப்ரெஷ் கொடுத்துட்டு நீங்கள் வந்து 8700 வந்ததுக்கப்புறம் பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு Gold rate குறைஞ்சிருக்கும். இன்னொரு இது வந்து பார்த்தீங்கன்னா பீமால வந்து 9:30க்கு தான் சேஞ்ச், 9:30க்கே சேஞ்ச் பண்ணிடுவாங்க. அப்போ 9 o'clockலேயே நீங்கள் வந்துட்டு பேமெண்ட் பண்ணுறதா இருந்தால் Gold rate ஒரு வேளை வந்துட்டு 8900 இருக்குது, ஆனால் இங்கே வந்து 8800 தான் ஆப்பில் காட்டுது அப்படின்னா நீங்கள் 9 o'clockே போட்டுருணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 10:30க்குள்ளேயே போட்டுருணும். அதுக்கு மேலே நீங்கள் போட்டிங்கன்னா Gold rate change ஆயிரும். ஸோ இந்த ஒரு டிஃப்ரெண்ட்டை நான் பண்ணியிருக்கேன், வீடியோஸ் கூட நான் எடுத்து வச்சிருக்கேன். டிஜி கோல்டில் Gold rate change ஆகும்போது அது ஒரு 9000 சில்லறை இருக்கும்போது 9295 ரூபா வரும்போது நான் வந்து பார்த்தீங்கன்னா 9015 ரூபாய்க்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து வீடியோ எடுத்திருந்தேன். அந்த டைமிங் பார்த்து கரெக்டாக 10:30க்கு மாறுதுன்னா நான் வந்து 9:40 அந்த மாதிரி டைம்லேயே நான் அமௌண்ட்டு போட்டுட்டேன். ஏன்னா வந்து 10:30க்கு சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு கிராம் 9015க்கு நான் போட்டிருந்தேன். ஆனால் வந்து 10:30க்கு அப்புறம் 9200 சில்லறையே மாறிடுச்சு. இது நான் எப்படி கண்டுபிடிச்சேன்னா நியூஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா Gold rate increase ஆயிருக்கு, Gold rate ஒரு கிராமுக்கு 9200 சில்லறை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நியூஸ் சேனலில் பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சது. தெரிஞ்ச உடனே நான் வந்து டிஜிகோல்டுக்குள்ளே போயிட்டு ஒரு கிராம் வந்துட்டு போட்டு வச்சுட்டேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால நமக்கு வந்துட்டு கொஞ்சம் மில்லிகிராம் கூட கிடைக்கும். இப்படியெல்லாம் நம்ம வந்துட்டு அடிக்கடி பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டா மட்டும்தான் நகை சீட்டு கட்டுறவங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட் வரும். இல்லை அப்படின்னா நம்ம அசால்ட்டாக மாதம் மாதம் எப்போ கட்டணும்னு காசு கிடைக்குதோ கட்டுறோம்னா அன்னைக்கு வந்து Gold rate கூட இருக்கும்போது நீங்கள் கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து மில்லிகிராம்ஸ்லாம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் நடக்கும். ஒவ்வொரு டைம் நம்ம சீட்டு கட்டும்போது பார்த்து Gold rate குறையும் போது கட்டும்போது கிடைக்கிற லாபம், குறையும் போது கட்டுறதுக்குனால என்ன பெனிஃபிட் நிறைய பேர் கேட்குறீங்க. இது மட்டும்தான் ஒரு 50 மில்லிகிராம், 100 மில்லிகிராம், 20 மில்லிகிராம் அப்படி எல்லாமே டோட்டலாக சேர்ந்து ஒரு 500 மில்லிகிராம் ஃபைனலாக கிடைக்கலாம். அது வந்து நீங்கள் அமௌண்ட் போய்ட்டு எடுக்கணும்னா 5000 ரூபாய் கிட்ட வேணும். ஸோ அதனால நான் சொல்கிறேன், இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களால் ஈஸியாக எடுக்க முடியும். அடுத்து வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன், நகையை அடகு வச்சு நகை எடுக்கிற மெத்தட் மூலமாக நமக்கு எவ்வளோ லாபம் கிடைக்குது, நான் அந்த மெத்தடை யூஸ் பண்ணி எப்படி சீக்கிரமாக நகைகள் சேர்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். எப்படி நகையை திருப்பணும், அதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிருந்தேன், உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நீங்கள் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நகையை அடகு வச்சு நகையை எடுக்கணும் அப்படின்னா நிறைய பேர் கீழே அதுக்கு கீழே கமெண்ட் பண்ணியிருந்தது என்னன்னா, இந்த எத்தனை சவரன் எடுக்கலாம் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ எவ்வளோ நீங்கள் வச்சுருக்கீங்களோ, இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு ஒரு 6 சவரன் என்கிட்ட இருக்குது அப்படின்னா 6 சவரன் அடகு வச்சா ஒரு 4 சவரன், 4.5 சவரன், 5 சவரன் அந்த மாதிரி எடுக்கலாம். ஸோ நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா தான் எனக்கு புரியும். நீங்கள் வந்து சும்மா நார்மலாக வந்து எத்தனை சவரன் எடுக்கலான்னு கேட்டால் நீங்கள் எவ்வளோ சவரன் நகை இருக்குன்றதை மென்ஷன் பண்ணி கேளுங்க. நான் வந்து வேணா அதுக்கு தனியாக வீடியோ போடுறேன். அதே மாதிரி நகையை அடகு வச்சு எடுக்கிறது மூலமாக வட்டி கட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருக்கீங்க. அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அதில் நான் சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக நீங்கள் வந்துட்டு ஒரு 9% இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சுனாலே பேங்க்கில் ஒரு வருஷத்துக்கு 9,000 ரூபாய் நீங்கள் வரும். 1 லட்ச ரூபாய்க்கு 9,000 ரூபாய் வரும். ஆனால் உங்களுக்கு லாபம் வந்து பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா அந்த மாதிரி லாபம் கிடைக்கும். அப்போ 9,000 ரூபான்றது நஷ்டமா 30,000 ரூபாங்கிறது லாபமான்றதை நீங்கள் பார்க்கணும். ஸோ எது உங்களுக்கு நஷ்டமாக வருது அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து நகையை அடகு வச்சு எடுக்கிற மெத்தடு மூலமாக நகையை திருப்பாமல் இருந்தால் மட்டும்தான் நஷ்டங்கிற ஒரு விஷயம் வரும். இந்த வட்டியை வந்து நீங்கள் நிறைய பேர் கால்குலேஷன்ஸ் பண்ணி சொல்கிறீங்க, நகையை அடகு வச்சா வட்டி கட்டணும் அப்போ நஷ்டம் தானே அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் நகையை அடகு வச்சு ஒரு அமௌண்ட்டு 1 லட்சமோ 2 லட்சமோ மொத்தமாக எடுத்துகிட்டு போயிட்டு அதை டெபாசிட் பண்ணிட்டு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கும்போது கண்டிப்பாக அது பல மடங்கு லாபத்தை தான் கொடுக்கும். நீங்கள் கட்ட போகிற வட்டியை கட்டும். அதை தான் நான் டீட்டெயிலாக அதில் சொல்லியிருக்கேன். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கால்குலேஷன்ஸ் புரியாது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வேணும்னா அந்த லிங்க்கை நான் திரும்பவும் கொடுக்குறேன், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் புரியும். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் மெயினாக சொல்ல வந்தது நகை சீட்டு கட்டலாமா வேண்டாமா, இன்னும் குறையுமா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நான் சொல்கிறது, இப்போயே நகை சீட்டு நீங்கள் கட்டிடுங்க. Gold rate குறையுங்கிறத நம்மளால் கண்டிப்பாக கணிக்கவே முடியாது. குறையும் போது நம்ம கட்டிடணும், இல்லைன்னா சடனாக அதிகமாக ஏறிடும். இன்னைக்கு 8,600 இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கட்டிட்டீங்க அப்படின்னா ஓகே, நாளைக்கு வந்துட்டு 9,000 கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படி சொல்றேன்னா, தங்க விலை எப்படி ஏற்றுறாங்கன்னா கிராமுக்கு அதிகமாகவும் சவரனுக்கு கம்மியாகவும் அந்த மாதிரி தான் வந்து ஏறுறது இறங்குறது நடக்குது. ஸோ இதனால கண்டிப்பாக சொல்கிறேன், நமக்கு இப்போ 8,600 இருக்குன்னா சடனாக 2-3 டேஸில் 9,000 கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நம்ம எப்போ குறையுதோ அந்த டைம் யூஸ் பண்ணி நீங்கள் நகை எடுக்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கவங்க இந்த டைம் தான் பக்காவான டைம் அப்படின்னு நினச்சி நீங்கள் போயிட்டு மொத்தத்துக்கும் நகை எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கலாம். இல்லை வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணி எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். நகை சீட்டு மொத்தமாக கட்டணும்னு நினைக்கிறவங்க கூட கட்டிடலாம். கட்டிட்டு கூட நீங்கள் உங்களோட அடகு வைக்கிற நகைகளை நகை சீட்டு கட்டுறதுக்கு மாதம் மாதமாக கட்டுற அமௌண்ட்டை வச்சு நீங்கள் நகையும் திருப்பிக்கலாம். அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ Gold rate குறைஞ்சிருக்கு. இன்னும் குறையுமான்னு கேட்கறவங்களுக்கு நான் சொல்கிறது வெயிட் பண்ண வேண்டாம், கட்டுங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா சொல்ல முடியாது, கணிக்க முடியாது.